திரு பாலசிங்கம், நிறைய சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சீர்கெட்டு இருக்கிறது, காவல்துறை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டிலே இல்லை அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் நாங்களும் பட்டியலிட முடியும்னு சொல்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு அரசு திறமையான அரசு அல்லது சிறப்பான அரசு என்பது எதை வைத்து அளவிடலாம்னா, அந்த அரசு நெருக்கடிகளை எப்படி எதிர்கொள்கிறது என்பதை பொறுத்து தான் ஒரு அரசை வந்து அளவிட முடியும். அது சிறப்பாக செயல்படுதா இல்லையா, திறமையாக செயல்படுதா இல்லையான்னு. அப்படி பார்க்கிற போது தமிழ்நாடு அரசு 2021 திமுக தலைமையில் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கரோனா நெருக்கடி, இன்னொரு பக்கம் நிதி நெருக்கடி, இன்னொரு பக்கம் இயற்கை பேரிடர் நெருக்கடி, இப்படி பல நெருக்கடி, இது இல்லாமல் ஒன்றிய அரசினுடைய நெருக்கடி, இந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில் ஒரு ஆட்சியை, ஒரு சிறப்பான ஆட்சியை, மக்களுக்கான ஒரு ஆட்சியை வந்து திமுக ஆட்சி வந்து தந்திருக்கிறது. அது பல துறைகளில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கல்வித்துறையாக இருந்தாலும் மின்சாரத்துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2021 பார்த்தீங்கன்னா 32,600 மெகாவாட் தான் வந்து உற்பத்தி பண்ணாங்க. இப்போது 2024 36,600 மெகாவாட் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. இப்போது அதை தான் வந்து மின் ஆளுமை தன்னிறைவு பெற்றதாக
மின்மிகை
முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. அதை தான் பெருமிதமாக சொல்லியிருக்காரு. அப்போது இந்த மின் உற்பத்தியாக இருந்தாலும் சரி, கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, கல்வித்துறை எடுத்துக்கிட்டால் கூட தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணுகிற போது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 49%, தேசிய சராசரியை பார்த்தீங்கன்னா 28, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களாக இருக்கக்கூடிய அஸ்ஸாமில் 16%, பீகாரில் 17%, மோடி ஆண்ட 15 ஆண்டுகள் ஆண்ட மோடி ஆண்ட குஜராத் மாநிலம் 24%, இப்பொழுது யோகி ஆண்டு கொண்டிருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் 23%. ஆனால் தமிழ்நாடு 49% இந்தியாவில் அதிகபட்சமாக இருக்குது. இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இங்கே தொடர்ந்து கல்விக்கான மூலதனம் அதிகமாக செலவு செய்யப்பட்டு கல்விக்கான கொள்கைகள் சிறப்பாக வகுக்கப்பட்டு இருக்கிறது என்பது தெரியுது. அதனால தான் கல்வித்துறையாக இருந்தாலும் எல்லா துறையாக இருந்தாலும் இன்றைக்கு வளர்ச்சி பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இன்னும் சிறப்பான திட்டங்கள், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இன்னும் காலை உணவு திட்டம், பல்வேறு திட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் தலித்துகளுக்காக 1000 கோடி ரூபாய் அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு கட்டமைப்பு வசதியை சரி செய்வதற்கான திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோருக்கான ஒரு திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்கள் அனைத்து தரப்பு மக்களுடைய வளர்ச்சிக்கான செயல்படுத்துகிற திட்டங்களை தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர் சொல்கிற வந்து தோழர் பொங்கலூர் மணிகண்டன் அவர் சொல்கிறாரு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, அதை தான் நீங்களும் குறிப்பிட்டீங்க.
ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி விளையாட்டுத்துறையில் இந்தியாவுக்கு தலைமை வகிக்கிற இடத்தில் தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு சர்வதேச போட்டிகளை விளையாட்டுத்துறையில் இங்கே தமிழ்நாட்டில் நடத்தியிருக்கோம். மின்துறையில் மின் மிகை மாநிலமாக இருக்குது. கல்வித்துறையில் சர்வதேச சராசரியை நெருங்கி அதுக்கு இப்போ தாண்டுகிற சில நாடுகளோடு ஒப்பிடுகிற பொழுது சர்வதேச சராசரிக்கு மேல் உயர்கல்வி இருக்குது, இந்திய சராசரிக்கு மேல் இருக்குது. இதெல்லாம் பெருமிதங்கள் தான். ஆனால் முக்கியமாக இருக்கிற சட்டம் ஒழுங்கில் கோட்டை விட்டு விட்டார்கள்ங்கிறாங்க.
சட்ட ஒழுங்கு பிரச்சனை பற்றி இவரும் சொல்லியிருக்காரு, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறதா இருந்தால் தமிழ்நாட்டில் ஏன் ஒரே ஃபேஸில் எலெக்ஷன் நடக்குது? கம்பேர் வித் அதர் ஸ்டேட்ஸு ஏன் உத்தரப்பிரதேசத்தில் 8 முறை நடத்துகிறீங்க? ஏன் வெஸ்ட் பெங்கால் 8 முறை நடக்குது? பீகாரில் வெறும் 40 தொகுதி இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஏன் 8 முறை நடத்துகிறீங்க? ஏன்னா அங்கெல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை அதிகமாக இருக்குது. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட பிரச்சனை கிடையாது. ஆனால் சட்ட ஒழுங்கை இன்னும் சரி செய்ய வேண்டி இருக்கிறது. இன்னும் வந்து அதுக்கான வேலைகளை வந்து முதலமைச்சர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணுகிற போது நம்ம மாநிலம் இன்னும் சிறப்பாக தான் இருக்குது. அதில் எந்த
இல்லை, அதில் அவங்க மறுக்கலை. மற்ற மாநிலங்கள் கூட தமிழ்நாடு முன்மாதிரியாக இருக்க, அமைதி பூங்கா, அதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. இப்போ தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தினுடைய காவல் நிலைய தலைமை காவலர் ஒருத்தர் கஞ்சா வழக்கில் 2 பேர் கைது செய்தார்னு அவரை விரட்டி அருவாளை வெட்டியிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. ஒரு காவல்துறையில் ஏட்டுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறாங்க.
அது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அதில் வந்து நாங்களும் அந்த கருத்தை சுட்டி காட்டுறோம். உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்படிப்பட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருகிற போது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு தமிழ்நாடு அரசு கேட்டுக்கிறோம். இப்போ எடப்பாடியார் சொல்லியிருக்காரு இல்லையா? எடப்பாடியார் சொல்லும்போது இந்த விஷயங்களெல்லாம் குறிப்பிடுறாரு. நிலக்கரி வந்து கொள்முதல் பண்ணாங்கல்ல, மின் உற்பத்தியில் வந்து தன்னிறைவு பெற்ற மாநிலம்.
அதானி நிறுவனத்திலேருந்து வாங்க சொல்ல வர்றீங்க 6000 கோடி
ஆமாம், அதான் இன்றைக்கி கூட ரிப்போர்ட் ஆகிருக்கு. 6000 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசுக்கு இழப்பு. யாருடைய ஆட்சி காலத்தில்? அதை ஏன் வந்து முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் சுட்டி காட்டல அந்த அறிக்கையில்? 6000 கோடி ரூபாய் இழப்பு. $28 வாங்க வேண்டிய ஒரு டன் நிலக்கரியை $91 வாங்கியிருக்கிறாங்க. அதை ஏன் வந்து அவர் சொல்லலை? தமிழ்நாடு அரசு மெல்ல மெல்ல அந்த நிதி நெருக்கடியிலிருந்து அந்த திட்டங்களை எல்லாம் மெதுவாக செஞ்சுட்டு வராங்க. இன்னும் சில வேலைகள் செய்ய வேண்டி இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அரசு ஊழியர்கள் சம்மந்தமான பிரச்சனைகளை செய்ய வேண்டியிருக்குது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அவர் வந்து நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்குது. இன்னும் அரசு ஊழியர்களுக்கான
காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டியிருக்கு அப்படிங்க.
காலி பணியிடங்களை நிரப்பணும்.
அது தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது தான் செய்யலைங்கிறாங்க.
அதுதான் சொல்கிறான். எல்லா 5 ஆண்டுகள் தான் ஒரு ஆட்சி இருக்குது. இப்போ 3 ஆண்டுகள் தான் நிறைவடைந்திருக்குது.
முடிஞ்சிச்சு.
இன்னும் 2 ஆண்டுகள் இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் நம்புகிறோம் முதலமைச்சர் இந்த ஆட்சி வந்து அதை வந்து நிறைவேற்றுவார்கள்னு நாங்கள் நம்புகிறோம். போதைப் பொருளை பற்றி பேசினாங்க. தமிழ்நாடு வந்து பாதிக்கப்படுது. அடுத்த தலைமுறையை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. போதைப் பொருட்கள் நிரம்பி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நான் கேள்வி வைக்கிறேன், எப்படி இந்த போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வருது? எந்த துறைமுகத்தின் மூலமாக இந்த போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தது? அது அதானி துறைமுகத்தின் மூலமாக வந்தது இல்லை, குஜராத் வழியாக. அங்கே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தா அது ஒரு ஒரு ஒருங்கிணைந்த செயல் திட்டத்தின் மூலமாக தான் முடியும். இந்தியா என்கிற இந்த நாட்டில் ஒருங்கிணைந்த ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கினா தான் அது முடியும். ஆந்திரா வரைக்கும் ஒரு திட்டமும் தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டமாக இருந்ததுன்னா அதை நடைமுறைப்படுத்த முடியாது. அப்படி அந்த போதைப் பொருட்களுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அதானி துறைமுகம் வழியாக தான் இங்கே வந்திருக்குது. அதை கட்டுப்படுத்தணும் ஒன்று.
இல்லை, அவங்க கட்டுப்படுத்தலை, ஆந்திராவில் கட்டுப்படுத்தலை, குஜராத்தில் கட்டுப்படுத்தலை, நம்ம வந்து அதை நம்ம கவனப்பூர்வமாக இருந்துட முடியுமா?
இதை இல்லை கட்டுப்படுத்தணும்.
அரசுக்கு அது பொறுப்பான பதிலா?
தமிழ்நாடு கண்டிப்பாக கட்டுப்படுத்தணும்.
அது
அதற்கு மூல காரணமாக எது இருக்குதுன்றதை நான் சொல்ல வரேன். நான் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்போ எதிர்க்கட்சி தலைவராக அறிக்கையை விட்டுருக்காரு. என்னன்னு பார்த்தா சமீபமாக வந்து அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு, அதிமுக வந்து அணைய போகிற ஒரு விளக்கு இப்போ பிரகாசமாக எரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ தான் அது தோணுது, இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து மறந்துட்டார் போல இருக்குது. அது அவர் சொன்னதனுடைய விளைவாக தான் இவர் வந்து பேசுகிறார் இப்போ.
எதிர்கட்சி தலைவருங்கிற இருப்பை காட்டுறதுக்காக இந்த மாதிரி அறிக்கை வெளியிடறான்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக, ஆமாம், கண்டிப்பாக எதிர்க்கட்சி தலைவராக அவர் அப்படி அறிக்கை விடுவது சரியானது, தேவையானது. ஒரு எதிர்க்கட்சியாக வந்து செயல்படுவது என்பது அவசியமானது, ஜனநாயகத்துக்கு தேவையானது. ஆனால் அவர் தொடர்ந்து அதை செய்கிறாரா, ஒரு எதிர்க்கட்சியாக அவர் செயல்படுறாரான்னா இல்லை. ஆனால் என்ன காரணம்னா, இன்றைக்கி பாஜக வந்து அப்படிப்பட்ட ஒரு ரோலை எடுத்துக்குது, எதிர்க்கட்சி என்கிற ரோலை எடுத்துக்குது. தொடர்ந்து வந்து எதிர்க்கட்சியாக அவங்க செயல்படுற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து அவங்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது அதிமுக வந்து முழிச்சுக்கிட்டு நாங்களும் எதிர்க்கட்சி, நாங்கள் தான் எதிர்க்கட்சி, 65 எம்எல்ஏக்கள் வச்சுருக்கிறாங்க, இவங்க தான் வந்து சிறந்த எதிர்க்கட்சியாக செயல்படணும். ஒரு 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 அரசு சிறப்பாக செயல்படணும்னா ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் இரண்டுமே வந்து சிறப்பாக இருக்கிற போது தான் அங்கே வந்து அரசு சிறப்பாக செயல்பட முடியும். அதுதான் மக்களுக்கு வந்து நல்ல ஆட்சியை வந்து மலரும். ஆகவே ஒரு சிறப்பான ஒரு எதிர்க்கட்சியாக செயல்படலைன்றது தான் எடப்பாடியை சொல்கிறோம் நம்ம.